திருச்சி சிறார் கூர்நோக்கு இல்லத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ள 3 சிறார்கள் தற்கொலை முயற்சி. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கண்காணிப்பாளர் காவல் நிலையத்தில் புகார். குற்ற வழக்கில் தொடர்புடைய 3 சிறார்கள் மதுரை சிறார் கூர்நோக்கு இல்லத்தில் இருந்து திருச்சி சிறார் கூர்நோக்கு இல்லத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டு தங்க வைக்கப்பட்டிருந்தனர். இந்த சூழலில் சிறார் கூர்நோக்கு இல்ல கண்காணிப்பாளர் பிரபாகரன் கோட்டை காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் திருச்சி கீழப்புலிவார்டில் உள்ள கூர்நோக்கு இல்லத்தில் தற்பொழுது 11 சிறார்கள் உள்ளனர். மதுரை இளைஞர் நீதி குழுமத்தின் ஆணையின்படி 3 பேரும் திருச்சி கூர்நோக்கு இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் மூவரும் கூர்நோக்கு இல்லத்தின் முதல் தளத்தில் அறையில் இருந்து வந்த நிலையில் அவர்கள் மூவரும் ஒன்றாக சேர்ந்து கூர்நோக்கு இல்லத்தில் தப்பி செல்லும் நோக்கத்தில் கடந்த 24ஆம் தேதியன்று சுமார் 3 லட்சம் மதிப்புள்ள மின் விசிறிகள், மின் விளக்குகள், தொலைக்காட்சி பெட்டிகள், குளியலறை கதவுகள், கழிவறை மற்றும் கபோர்டு ஆகியவற்றை உடைத்து சேதப்படுத்தியதுடன் அப்போது பணியில் இருந்த சமையலர் கேசவன், உதவியாளர் வெங்கடேசன் ஆகியோரை ஆபாச வார்த்தைகளால் திட்டி கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். மேலும் அவர்கள் மூவரும் தாங்களாகவே உடைத்த டியூப்லைட் கண்ணாடி துண்டுகளை கொண்டு தங்களது உடல்களை கிழித்து காயப்படுத்திக் கொண்டுள்ளனர். எனவே அவர்கள் மூவர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இதனையடுத்து காவல்துறை அதிகாரிகள் அவர்களிடம் விசாரணை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் மீது இந்திய தண்டனை சட்டம் 294 பிரிவின் கீழ் ஆபாசமாக பேசுதல், 352 பிரிவின் கீழ் ஆத்திரமூட்டி தாக்குதல், 353 பிரிவின் கீழ் அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தல் உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் சமூக நலத்துறை அதிகாரிகளும் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணைக்கு பிறகு அவர்கள் மூவரும் மீண்டும் மதுரை கூர்நோக்கு இல்லத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.